பாரிவள்ளல் பெருமை பாரிவள்ளல் பெருமை பாரிவள்ளல் பெருமை. பாரிவள்ளல் பெருமை வாரி வழங்கிடவே, பாரிவள்ளல் பெருமை வாரி வழங்கிடவே, கோரிய மூவேந்தர் நேரில் உயிர் தந்த, கோரிய மூவேந்தர் நேரில் உயிர் தந்த வள்ளலிலே ஒருவன் நான், இவள்ளலிலே ஒருவன் நான், வள்ளலிலே எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் இந்த, எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் இந்த, இல்லையே இதற்கீடு என்றுமே புகழ் வாய்ந்த எல்லையிலே ஆ எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் இந்த, எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் இந்த, இல்லையே இதற்கீடு என்றுமே புகழ் வாய்ந்த கள்ளமில்லா உள்ள தாயே அம்மா அம்மா. கள்ளமில்லா உள்ளம் கவிதை உரை கேட்டு, கள்ளமில்லா உள்ளம் கவிதை உரை கேட்டு, கள்ளமில்லா உள்ளம் கவிதை உரை கேட்டு, காசினியோர் மகிழ, காசினியோர் புகழ, காசினியோர் மகிழ, காசினியோர் புகழ நேசித்து உயிர் தந்த வள்ளலிலே ஒருவன் நான், காட்டினியோர் மகிழ நேசித்து உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனாம் பாரி, வள்ளலிலே ஒருவனாம் கோடை, வள்ளலிலே ஒருவனாம் வள்ளலிலே. தேவி சக்கமா ஒன்பது கம்பளமா பதினெட்டு தொட்டியரா தொட்டியராசர் காக்க வந்த துறைமகளே சக்கதேவி, உன்னை வணங்கி என் கதையை துவங்குகிறேன். வணக்கம்.
Hello hello,
மரியாதைக்குரிய தம்பி தட்சிணாமூர்த்தி அவர்கள் பாதருள்ளையாக
கொஞ்சம் கிட்ட கிட்ட பேசு, கிட்ட பேசு.
ஹலோ பாதருள்ளையாக நடிக்கும் மரியாதைக்குரிய தம்பி தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு எங்களுடைய கோயில் சார்பாக இந்த நூலாடையை பொன்னாடையை போட்டு கௌரவிக்கின்றோம்.
சாமி இங்கிட்டு கொண்டாங்க, சாமி இங்கிட்டு கொண்டாங்க, உயிரை காப்பாத்தி விடுங்க.
நீங்க சொல்லவே இல்லை. போகும்போது சொன்னாலும் அப்பா இருங்க மச்சான்.
மாறி
வார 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 கீழே போட்டு போய் கடைக்கு வந்தானா? அதான் அந்த சால்வை போட்டு விடுங்க. இப்ப
ஹலோ, பாதர் வெள்ளையாக நடிக்கும் அண்ணன் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு செம்மனேரியை சேர்ந்த கே திருமால் அதிமுக செயலாளர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு மாலைக்காக இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறேன்.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய செங்கமடையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ தருமமுனீஸ்வரர் ஆலய நிர்வாகத்தினர் அவர்களுக்கும், எனக்கு பொன்னாடை போர்த்திய செம்மடையை சேர்ந்த எனது அத்தான் கே திருமால் கிளை செயலாளர் ஏடிஎம்கே அவர்களுக்கும், எனக்கு அன்பளிப்பளித்த அண்ணன் ராஜாராம் அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். அவர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்தபடியாக எங்க அண்ணன் பெரிய பூசாரி ராஜமல்லன் அவர்கள் அண்ணன் பார்வதி அவர்களுக்கு ஒரு நூறு ரூபாய் அன்பளிப்படுத்தியுள்ளார்.
எனக்கு அன்பளிப்பளித்த கோயில் நிர்வாகத்தில் மூத்தவரான அண்ணன் ராஜமல்லன் அவர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த கணேசன் குருநாதன் என்பவர் அண்ணன் பார்வதி அவர்களுக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
எனக்கு அன்பளிப்பளித்த ராமேஸ்வரம் நகர் துணை சேர்மன் தம்பி ஆர் கணேசன் அவர்களுக்கும் மன்னாபுரத்தை சேர்ந்த எனது அருமை மாப்பிள்ளை குருநாதன் அவர்களுக்கும் எங்களது நாடு இருவருமே ராமேஸ்வரத்தில் இருக்கிறார்கள். எங்களது நாடக கலைஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். மறுவில்லா முதல் பொருளே முன்னிற்க வேண்டுமே நாயகனே, முன்னிற்க வேண்டுமே நாயகனே. மாசு அறிவில்லா கலைகளே கற்றுணர்ந்த பெரியோர்களே தாய்மார்களே, மறுவில்லா கலைகளை கற்றுணர்ந்த கற்றுணர்ந்த மாபெரும் சபையோரே என் வணக்கம். மாபெரும் சபையோர்களை நான் பணிந்தேன். மறுவில்லா கலைகளை மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம், மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம். எனக்கு முன்னோடும் தெய்வமே முனியையா முன்னோடு தெய்வமே முனியையாவே, முனியையாவே முன்னிற்க வேண்டுமே இந்த நேரம், முன்னிற்க வேண்டுமே இந்த நேரம். முன்னோடும் தெய்வமே முனியையாரே. ஈஸ்வரனே உன்னை வணங்கினேன் இந்த நேரம், உன்னை வணங்கினேன் இந்த நேரம். கல்யாண கோட்டையோ வேண்டாம் என்று, மாணிக்க கல்லால மாணிக்க கல்லாலே வைர கல்லால கோட்டையோ வேண்டாம் என்று புள்ளினால் கோட்டை கட்டி ஆண்டதையும் கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று தாய புள்ளினால் கோட்டை நீ கட்டவாய். உனக்கு பட்டு பாவாடை பரசி வர சக்கரவே பாதங்களும் பாவாடை பரசி வருதாய பாதங்களும்
கொக்கரக்கோ. சும்மா படுக்க மாட்டேன். அதாவது பாருங்க, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று கட்டபொம்மராஜ பொருளாளரை முன்னிட்டு முத்தலம் சாவடி குண்டுமுத்து நீராடி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாணிக்குளம் மருமட்டில் இருக்கும் சேவல் பருமனை செல்ல வேண்டிய நாள்.
ஆ, சரி. ஆ, சரி.
தளபதியார் எதிர்பார்க்கணும் என்றார்கள்.
ஆ,
சேவலெல்லாம் நேரில் எடுத்து இருக்கோம்.
சரி சரி.
பாருங்கப்பு, நாங்க தான் அரண்மனையில் வீடு முன்னி வெள்ளைச்சாவல கண்ணு கட்டுமா கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
ஆ சரி,
நாங்களும் தவிடு புண்ணா போடுவோம், கம்பளம் போடுறோம்.
இந்த வம்பா பேசக்கூடாது. உங்க வயசுக்கு கம்பு போடுறீங்களா?
கம்பம் புல்லு போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
அப்படி சொல்லுங்க. கம்பு இருக்கா இல்ல?
கம்பு இருக்குன்னு வேண்ட காட்டு சும்மா வாங்க. கம்பம் புல்லு போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
மருந்து சொல்லாம கிட்டி பிள்ளை வச்சுக்கிட்டு கம்பு கம்புங்கிறாங்க.
ஆமா, எல்லாத்துக்குமே ஒண்ணுதான்.
எல்லா எல்லா கழுதையும் எப்படி ஒண்ணாங்க?
அது இருந்தா
அதுலயும் கோவேரி கழுதை இருக்கு.
உதவி பத்தி உத்ததுக்காக சும்மா வாயில பேசலாம்.
மருந்து அந்த கேளுங்க, என்ன கேளுங்க.
ஆமா, அதனால தேவர்மகன் எதிர்பார்த்தோம் இருக்கிறார்கள். என்ன வரும் தேவையில்லை, தேவர்மகன் எதிர்பார்ப்போம்.
வாருங்கள் கமலத்தார்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
தேவர் மகனே, சக்கரை வரலாறும் காளியம்மன் அருளாலும் முனியப்ப சாமி திருவிழா சந்தோஷமா இருக்கிறவங்க, மங்களமா இருக்கிறவங்க.
மங்களம் உண்டாகட்டும் கமலத்தார்களே. கமலத்தார்களே, தங்கள் தங்களை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
நன்றாகவே தெரியுமுங்க.
எதற்காக அழைத்தேன்?
இன்று வெள்ளிக்கிழமை தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டபொம்மராஜ பிறந்த நாள்.
ஆ ஆமா,
அதற்காகத்தான்.
எனது பெரிய தந்தை கட்டபொம்மன் பிறந்த நாளான இன்று செம்மலர் மேட்டில் சேவல் போர் வைத்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, உண்மைங்க.
அங்கு நான் சென்று வர வேண்டும்.
ஆமாங்க தருங்க, ஆமாங்க தருங்க.
அதானே கமலத்தார்களே, சேவல் தயாரில் இருக்கின்றதா?
தயாராக இருக்கிறது நல்ல உள்ள பருவத்தில் இருக்குங்க.
எப்படி? என்ன உங்க பருவத்துல?
சண்டைக்கு உள்ள பருவத்தில்.
சண்டைக்கு வர பருவத்துல.
ஆமாங்க தேவர் மகனே,
சரி கமலத்தார்களே, எழுபத்தி ஒரு பாளையப்பட்டி மன்னர்கள் வருவார்கள்.
உண்மைங்க,
நம்முடன் சேர்த்து எழுபத்தி இரண்டு பாளையப்பட்டி மன்னர்கள்.
உண்மைங்க.
எழுபத்தி ஒரு பாளையப்பட்டி மன்னர்கள் சேவல் காலில் கத்தி கட்டி வருவது வழக்கம்.
வழக்கம்ங்க.
நமது சேவல் காலில்
கட்டி கட்டியது வழக்கமும் இல்லை, பழக்கமும் இல்லை, இனிமேல் நடக்க போவதும் இல்லைங்க.
ஆமா, அதனால் எழுபத்தி ஒரு பாளையப்பட்டி மன்னர்கள் சேவல் காலில் கத்தி இருப்பதால் நமது சேவலுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டால் மருந்து தயாரிக்கிறார் கமல்தார்களே.
நமது சேவலுக்கு காயங்கள் ஏற்படுமாங்க தேவர்.
ஏதேனும்
அப்படி இருந்தவரும் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், யானைக்கு மனுஷன் இருக்கும் என்பார்கள், வெள்ளம் வரும் நினைத்தெடுக்க வேண்டும், ஆற்றுக்கு பால அவசியம் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா அணைத்தெடுக்க வேண்டும் தேவை.
நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளை வைத்துக் கொண்டு வந்திருக்கோங்க.
சரி, என்ன ஊர் சென்றீர்கள்?
இந்த மருந்து வைத்திருக்க பல ஊர்கள் சென்றவங்க.
அப்படி என்ன ஊர் சென்றீர்கள் தாத்தா?
பழைய குளம், கள்ளக்குளம், ஆவரக்குளம், மணக்குளம், ஆயக்குளம், நெல்லுக்குளம், காட்டுக்குளம், முக்குளம், தொழிற்குளம், மரக்குளம், கூவர்குளம், கட்டாங்குளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீட்டுக்குளம், கல்லாக்குளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடம்புக்குளம், வாகைக்குளம், அருங்குளம், சாமிக்குளம், குண்டுகுளம், உடுப்பகுளம், செம்பக்குளம், ஆலங்குளம், விருச்சுக்குளம், உடச்சுக்குளம், கொக்குளம், உடுப்புக்குளம், கட்டக்குளம், கூம்பக்குளம், உடைக்குளம், வரையக்குளம், மானக்குளம், நெடிக்குளம், பாப்பாக்குளம், குடும்பக்குளம், அச்சங்குளம், சங்கங்குளம், குளமுக்குளம், சக்திமங்கலம், களிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சுக்குளம், கூடங்குளம், முல்லைக்குளம், கட்டிக்குளம், வெட்டைக்குளம், விழாக்குளம், வருவாங்குளம், வண்ணாங்குளம், கோயிலாங்குளம், மாலக்குளம், தூக்கங்குளம், நத்தங்குளம், குருளாக்குளம், அரசுகுளம், அரசுகுளம், கொடிக்குளம், கொண்டக்குளம், பூக்குளம், பூங்குளம், அகட்டகுளம், தாமரக்குளம், ஒட்டங்குளம், குதிரைக்குளம், இச்சிக்குளம், இளையகுளம், சாமிக்குளம், திரவிக்குளம், புளியங்குளம், ஆனைக்குளம், கோரைக்குளம், காரைக்குளம், நல்லாக்குளம், உறவுக்குளம், மேமங்குளம், விளாட்டுக்குளம், கலக்குளம், இறங்குளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சுக்குளம், பூலாங்குளம், ஆற்றுக்குளம், கள்ளிக்குளம், கருவங்குளம், தொட்டியங்குளம், ஒட்டிக்குளம், பிள்ளையார்குளம், இருப்பங்குளம், சாக்குளம், திட்டங்குளம், கொட்டங்குளம், விட்டங்குளம், புரசங்குளம், கருங்குளம், பாறைகள், செட்டிக்குளம், இருமன்குளம், பட்டிக்குளம், எருமைக்குளம், தாளங்குளம், மரத்துக்குளம், எருமாக்குளம், கடைசியில மாயகுளம், மாய மாயகுளத்தை நுழைஞ்சு ஆமாங்க.
சரி, மாயாவரத்துல மாயாவரத்துல கரையேறீங்க.
மாயவரத்தில் நுழைஞ்சு எங்க அண்ணன் மாதவன் அந்த மருந்து போய் முடிட்டு போய் அப்படின்னு சொன்னாருங்க.
சரி. ஆ சரி
பழனியம்மாள் மூலிகை வைத்தவங்க.
சரி.
நாலு மணிக்கு நாலு மணிக்கு நன்னேரி நாவாவை நின்று நின்று நடப்பது தொட்டாஞ்சிருக்கு தொடவாதை ஆறு மணிக்கு மூணு மணிக்கு ஆறு அஞ்சு மூணு அஞ்சு ஆண்களை பெண்களை அச்சுமதிச்சு முருகை பெரும்பூசிப்பு மலராத முல்லைப்பூ சித்தகட்டி கோலகட்டி அருவாமனை பஞ்சமா பாதகட்டி பாதை அகற்றிங்க.
ஆ சரி. ஆ சரி தாத்தா. பஞ்சமா பாதை அகற்றி.
ஆமாங்க.
ஆ
சித்தாமுட்டி வராமட்டி சித்தாட்டாமல் கருப்பட்டி மதுரை தேர்முட்டி மானாமர் ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி.
கருப்பட்டி. தாத்தா
என்னங்க மணி கை முட்டி தெரியாதாங்க?
உள்ளூர்
கையினால் செய்யப்பட்ட மண் முட்டிங்க.
கையினால் செய்யப்பட்ட மண்முட்டி அப்படி கொடுங்கள் தாத்தா.
ஆமாங்க, அதாங்க கை முட்டி. அந்த முட்டி தாங்க
கையினால் செய்யப்பட்ட மண்முட்டி,
கையினால் செய்யப்பட்ட முட்டி மண்முட்டிங்க.
மண்முட்டி.
அந்த முட்டி தேவைப்படுங்க.
சரி சரி
ஏழப்பட்ட கோல கட்ட உண்ணாமல் ஓடு ஊரு சேர்த்த முட்டி கரும்பு சாறு வெள்ளரி ஈரு சுடுகாட்டு ஆமோடு அருமோடு அத்துமோடு சுத்தி வந்து ஆதிரோட தூரோட டக்குன்னு அருமை அம்மன் அரைச்சி கிண்ணியை வலிச்சு இவ்வளவு உருண்டை ஊற்றிருக்காங்க.
சரி. ஆ தாத்தா, ஒரு நிமிடத்தில் அறுபது செகண்ட், அறுபது நொடி தான் ஒரு நிமிடத்திற்கு.
ஒரு மாதிரி. ஆமாங்க,
நீங்க முன்னூறு ஊர் சொல்லிருக்க, எப்படி தாத்தா இதெல்லாம் பாடம்?
நிறைய ஊர் சொல்லலாமுங்க, நேரம் பட்டாதுங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க,
சரி, இவ்வளவு ஊர் சென்று இவ்வளவு மூலிகை பறித்து ஏன் இவ்வளவுதான் உருண்டை உருட்டிருக்கீங்க?
பெரிய உண்டியா தான் உருட்டலாம்னு நினைச்சேன்.
சரி, உங்க கை அளவுக்கு,
என் கை சின்ன கையா போச்சா, அதனால எனக்கு தகுந்த உருட்ட முடியும்.
உங்க கை அளவுக்கு.
ஆமாங்க, இந்த மருந்தை மூணு வேளை பக்குவமா போடணுங்க.
சரிங்க தாத்தா, மூணு வேளை பக்குவமா போனாங்க.
ஆமாங்க, காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளைங்க.
அவர் எப்படி தெரியுங்க? ஆ ஆ மூணு வேளை கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, போட வேண்டிய பக்குவம் சொல்லுவாங்க.
ஆ சரி, எப்படி போட வேண்டும் கூறுங்கள்.
நிக்க வச்சு போடக்கூடாதுங்க, சேவலத்தாங்க.
சரி.
ஏனென்றால் அந்த எழுபத்தாறு பாளையப்பட்டு மன்னர்கள் சேவல் கால கத்தி இருக்கு.
ஆ கத்தி
நம்மளுடைய வீரமுந்து வெள்ளச்சேவல் கால ரெண்டு காலுமே கத்தி இருக்காது.
இருக்காது.
அத்து மீறி எதிர் சேவை கத்தி நம்ம சேவலை பட்டுச்சுன்னு வச்சுங்க, ஒத்த காலம் தான் போடுது.
ஆமா. சரி
அப்ப ஒத்த காலம் பட்டோம்னா அப்படி தூக்கி நிற்கும்.
சரி.
அப்ப மருந்து நிக்க வச்சு போட்டோம்னா கீழே மண் ஒழுகிறது, மருந்து புண்ணுல சாராது.
ஆமா ஆமா ஆமா. சரி தாத்தா.
அதனால நிக்க வச்சு போடக்கூடாதுங்க.
சரி,
மல்லாக்க படுக்க போடணும். சேவலை தாங்க, சேவலை தாங்க,
அந்த சேவலை நல்லா. ஆ சரி.
மல்லாக்க படுக்க போட்டுக்கிட்டு ஒத்த காலை மேல தூக்கிக்கணும்.
ஆ
அந்த காயப்பட்ட காலங்க இடத்த காலில் உடச்சிக்கணும்ல, ஒத்த காலை மேல தூக்கிக்கிட்டு ரெண்டையும் பிடிச்சிக்கணுங்க.
சரி, காயப்பட்ட கால. ஆ ஆ ஆ ஆ எது ரெண்டீங்க?
ரெக்கைய ரெக்கைய
ரெக்க ரெண்டீங்க.
இல்லைன்னா டப்பு டப்புன்னு உதறும்லங்க, போட விடாது.
ஓ, மருந்து போடும்போது. ஆமா ஆமா.
ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு மேல இருந்து கீழே வரைக்கும் இறந்தளவா தடவணும்.
சரி, அது ஏன் தாத்தா
அப்பதான் கூச்சம் மாறும்.
அந்த சேவலுக்கு?
ஒவ்வொரு சேவை மணியும் மணியும் தவும்.
சரி, அது கூச்சம் மாறுறதுக்காக அப்படி தலை வேணுமா?
அதனால கிளம்பி கொடுக்கணுங்க.
சரி.
கிளம்பி கொடுத்து காலையில கருக்கள் வந்து சொன்னேன், ஒரு நாலு நாலரை போல இந்த அவ்வளவு போடுங்க.
ஆ சரி. என்னது?
அவ்வளவுங்க, ஒரு கொட்ட அளவு அவ்வளவு.
அவ்வளவு? அவ்வளவு. சரி.
மதியானம் உச்சி பொழுது, நல்ல வெயில் நேரம், சுள்ளுன்ற நேரம், சுருக்குன்ற நேரம்.
ஆ சரி. ஆ மத்தியானம் உச்சி பொழுதுனாலே சுள்ளுன்னு சுருண்டு தானே இருக்க.
ஆமாங்க, சூடான நேரமுங்க அந்த நேரம்.
சரி. ஆ
இந்த இவ்வளவு போடுங்க. அவ்வளவு இவ்வளவு இவ்வளவுங்க.
அவ்வளவு இவ்வளவு. ஆ சரி.
சாயந்தரம் முடிந்த நேரம், இருட்ட யாருக்குமே தெரியாத நேரம்.
ஆ சரி. ஆ அது என்ன தாத்தா மூணாவது முறை போடும்போது மட்டும் பாட்டு பாடுறீங்க?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடுங்க, எவ்வளவு வேண்டாலும் போடலாங்க.
ஆ என்னது? அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு?
அங்க ஒரு சேவலுக்கு அது அரிப்படுக்கும் போவாங்க,
கோழி கோழி.
கோழிக்கு அரிப்படுக்கும் போல.
சரிங்க தாத்தா.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
எனக்கு இளையவளாக வந்த வெள்ளைமலை ராமநாத ராசா மகள் வெள்ளைமலை நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள் தாத்தா, அழைத்து வாருங்கள்.
இதை அழைக்கிறவங்க போயிட்டு
சரி. பாஞ்சை நகர் வீரமணி பாருக்கெல்லாம் தெரியுமணி, பாருக்கெல்லாம் தெரியுமணி. பாஞ்சை நகர் வீரமணி பாருக்கெல்லாம் தெரியுமணி, பாருக்கெல்லாம் தெரியுமணி. நாயமுயல் விரட்டும் தேசம் கண்ணம்மா, நாயமுயல் விரட்டும் தேசம் கண்ணம்மா. அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா, அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா. பாஞ்சை நகர் வீரமணி பாருக்கெல்லாம் தெரியுமணி, பாருக்கெல்லாம் தெரியுமணி. கொண்டு பொங்கு ராஜா ராஜா, கொண்டு பொங்கு ராஜா ராஜா, கொண்டு பொங்கு ராஜா ராஜா, பெத்தெடுத்த அழகு ரோஜா, பெத்தெடுத்த லிங்கமாக. கொண்டு பொங்கு ராஜா ராஜா, பெத்தெடுத்த அழகு ரோஜா. கட்ட பொங்கு ஊமைத்துரை கண்ணம்மா, அம்மா அவர் கம்பளத்து சாமியடி பொன்னம்மா, அவர் கம்பளத்து சாமியடி பொன்னம்மா. பாஞ்சை நகர் வீரமணி வாரி போட்டும் சிங்கமணி, வாரி போட்டும் சிங்கமணி. கட்டபொம்மு ஊமைத்துரை கண்ணம்மா, இந்த கருகியெல்லாம் போக்குதடி செல்லம்மா. கயத்தாறு கண்ட தங்கம், கயத்தாறு கண்ட தங்கம், கயத்தனங்கமிட்ட சிங்கம், கயத்தாறு கண்ட தங்கம், கயத்த முத்தமிட்ட சிங்கம், கட்டபொம்மு ராசாதானே கண்ணம்மா, அவர் நாம் வணங்கும் தெய்வம் தானே பொன்னம்மா, அவர் நாம் வணங்கும் தெய்வம் தானே பொன்னம்மா. வாஞ்சை நகர் வீரமணி, பாருபோற்றும் சிங்கமணி, பாரு போற்றும் சிங்கமணி, தாயமுயல் விரட்டும் தேசம் கண்ணம்மா, அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா, அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா. வெள்ளையனை எதிர்த்த சிங்கம், வெள்ளையனை எதிர்த்த சிங்கம், வெள்ளையனை எதிர்த்த சிங்கம், வீரமுழக்கமிட்ட தங்கம், வெள்ளையனை எதிர்த்த சிங்கம், வீரமுழக்கமிட்ட தங்கம், வீராதி வீரர் புகழை கேளம்மா, வீராதி வீரர் புகழை கேளம்மா, அதை மெட்டெடுத்து பாடுகிறேன் நானம்மா, அதை மெட்டெடுத்து பாடுகிறேன் நானம்மா. வாஞ்சை நகர் வாஞ்சை நகர் வீரமணி, பாருக்கெல்லாம் தெரியுமணி, பாருக்கெல்லாம் தெரியுமணி, நாயமுயல் விரட்டும் தேசம் கண்ணம்மா, நாயமுயல் விரட்டும் தேசம் கண்ணம்மா, அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா, அது நாம் அறிந்த வீரமணி பொன்னம்மா. எனது ஆசை நாய் வெள்ளைமலை ஏறுவார்கள்.